வணக்கம் நேயர்களே, இணைந்திருக்கின்றோம் உங்கள் விருப்பம் என்ற நிகழ்வினூடாக. இன்றைய தினமும் நாங்கள் தலைநகர் கொழும்பிலே அமைய பெற்றிருக்கின்ற நாராயண்பேட்டையிலே அமைய பெற்றிருக்கின்ற இந்த பூங்காவில் இருந்துதான் இன்றைய நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது. இன்றைக்கு வந்து எப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்க போகிறோம், அவங்க எங்கள்கிட்ட என்னென்ன கருத்துக்களை முன்வைக்க வராங்க, அவங்களது விருப்பமாக எந்த துறைகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நிகழ்ச்சியில் காட்ட போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம். ஆரம்பத்திலே நாங்கள் குறிப்பிட்டது போன்று இடம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தோம். இப்போ எங்களோட யார் இருக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மாடலிங் மற்றும் சினிமா துறை சார்ந்த குறுந்திரைப்படங்களில் ஈடுபடக்கூடிய இயக்குநர்கள், கலைஞர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் மத்தியில் நடிகையும் கூட தான் எங்களோடு வந்து இணைந்திருக்கின்றாங்க. எங்களது அனுபவத்தை அவங்க ஷேர் பண்ண போறாங்க. எப்படிப்பட்ட அனுபவங்களை வாழ்க்கைக்கு இணைச்சு கொண்டாங்க, இந்த துறையில அவங்களுக்கு என்ன தடங்கல்கள் வந்துக்கு ஆரம்பமாக இருக்கட்டும், நடுநிலையாக இருக்கட்டும், எவ்வாறான தடங்கள் இருந்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்டே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் ரோஷன் கிருஷ்ணா, உங்களை வந்து ஷார்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில சந்திக்க வேண்டிய தருணம். என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா நீங்க வந்து இந்த சினிமா துறையில வருவீங்க அப்படின்னு சொல்லி?
கண்டிப்பாக நினச்சதில்லை. பட் எனக்கு ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ஆசை இருந்தது. நான் ஸ்டார்டிங்கில் ஒரு மியூசிக் டிரெக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் இதுக்குள்ளே வந்தேன். பட் அந்த டைமில் எனக்கு அவ்வளோவா சப்போர்ட் எதுவும் கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் ரீல்ஸ் பண்ண ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் தான் ஃபெஸ்ட்டாக கலாய்ச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம் பண்ணோன்னா அவங்களே எனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ
இது ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்று சொல்லலாம் உங்களோட வாழ்க்கையில. இதுக்கு யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க?
யார் சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஃபெஸ்ட்டாக அதான் திட்டுனவங்களே எனக்கு சப்போர்ட்டர்ஸாக மாறினாங்க. அதுக்கப்புறம் சந்தித்த நிறையா அண்ணாமா இருந்தாங்க, அவங்களே என்னை வச்சு டிரெக்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய டிரெக்டர்ஸை மீட் பண்ணேன். ஸோ அவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாகவே எனக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
சரி, உங்களுக்கான காலம் வரும்போது உங்களுக்கான கதைகளை சொல்லுவோம் என்று சொல்லி வாழ்க்கையில இருக்கு. அதுல வந்து உலகத்துக்கு முதல்ல உங்களை யாருன்னு தயார்படுத்துறதுக்கு முன்னாடி உங்களோட குடும்ப நிலைகள், நீங்கள் எவ்வாறு இந்த இதுக்கு வந்தீங்க, உங்களோட குடும்பத்துல எப்படிப்பட்ட அவங்க இருக்கிறாங்க, அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி பகிர்ந்து கொள்ளுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீட்டில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. வீட்டில் வந்து என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு எதுவுமே தெரியலை நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. வீட்டில் நான் தான் கடைசி போல். ஸோ என்னை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் லைஃப்பில் அப்படிங்கிறது, ஏன்னா எனக்கு ஸ்டடீஸ்லேயும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்கல. படிச்சுட்டு இருக்கும்போதே எனக்கு இதில் தான் ஒரு ஆர்வம் இருந்துச்சு. நல்லா ஞாபகம் இருக்கும், ஓ லெவல் எக்ஸாம் எழுதுறப்ப கூட நான் இதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன், இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் நிறையா டைம் இருக்குன்னு. ஸோ ஸ்டார்டிங்கில் அவங்க பயந்தாங்க தான். அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் அவங்களுக்கு, இதுதான் பண்ணிட்டு இருக்கேம்மா, இதுதான் பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் பாருங்க அப்படின்னு. இப்போ கூட அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் எப்போ என் கதை வரும், எப்போ என் ட்ரெய்லர், எப்போ என் பாட்டு வரும் அப்படின்லாம் அவங்களே இப்போ கேட்குறாங்க.
இதுவரையில எத்தனை தயாரிப்பு, அதாவது சினிமா துறை சார்ந்து எத்தனை குறுந்திரைப்படங்களை நீங்க ஈடுபடுத்திட்டு வாரீங்க?
ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 3 ஃபிலிம் பண்ணியிருக்கேன். இது வந்து 4வது ஃபிலிம். எந்த
சரி, என்னென்ன பிரச்சனைகள் சவால்களை எதிர்கொண்டீங்க நீங்க எடுக்கும்போது? உதாரணமாக வந்து இப்ப ஒரு இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னா அங்க வந்து எடுக்க விட மாட்டாங்க, சில கதைகள் வந்து எடுக்கும்போது கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் வந்து எப்படி அந்த ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு கொள்வீங்க?
ஸ்டார்டிங்லேயே நாங்கள் ஒரு போடுற பிளான் வந்து 2 பிளானாக தான் போடுவோம். ஸோ இங்கே போயிட்டு இது பண்ணுவோம், அப்படி இது மிஸ் ஆனால் இது பண்ணுவோம் அப்படின்னு தான் போட்டோம். பட் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு எங்களுக்கு. சொல்லப்போனால் பிரச்சனைன்னு சொல்லப்போனால் மக்களால் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்து இல்லை, கிளைமேட்டால் தான் அடிக்கடி பிரச்சனை வந்திருக்கு. சம்டைம் மழை பெய்யும், சம்டைம் வெயில் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ
சரி, இது மூலமாக தனக்காக ஒரு அங்கீகாரத்தை பெற்று ஒரு பிரபலங்களுடனான நீங்கள் சினிமா துறையில் ஈடுபட்டு பிரபல நடிகையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஃபில்ம் எடுப்பீங்க இல்லையா? அந்த துறையில் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு தடைகள் வரும்போது அதை நீங்கள் எப்படி தடுத்து அடுத்த படிக்கு போவீங்க நீங்கள்?
பேசிக்காகவே இப்போ நம்ம வந்து நம்ம டிரெக்டர் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸாக பழகுனா நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸாக இருப்போம். ஸோ நடிக்க வர்றவங்களை வந்து நாங்கள் எப்பயுமே ஒரு கம்ஃபர்டபுளாக தான் வச்சுருப்போம். அவங்கள்ட்ட கேட்போம், எல்லாம் ஓகே தானே, எதுவும் இஷ்யூ இருக்கா அப்படி சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் தான் ஃபஸ்ட் போயிட்டு முகம் கொடுக்கணும். ஏன்னா எங்களை நம்பி தான் அவங்க வராங்க. ஸோ அந்த வகையில்
சரி, நீங்கள் இப்போ ஆரம்பத்தில் குறிப்பிட்டீங்க, நீங்கள் ஓயில் அழிட்டு இருக்கும் போதே அடுத்த ஸ்டெப்ஸுக்கு எப்படிடா போவதுன்னு சொல்லி ஒரு கருத்தை முன் வச்சிங்க. இப்படி ஓவர் திங்க் செய்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஊக்குவிச்சதில் வந்து யார் உங்களை இன்னும் நல்லாக ஊக்குவிச்சாங்க இந்த வாழ்க்கையில்?
எனக்கு பிரதர் ஒருத்தர் இருக்கார், எங்கள் அண்ணோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் தான், கமல்னு சொல்லி ஒருத்தர் தான். அவர் தான் வந்து என்னை வந்து ஃபஸ்ட்டாக இந்த ஃபிலிம் பண்ணுறதுக்கு ஒரு இது ஒன்று கொடுத்தாரு. இப்படி நம்ம ரீக்ரியேஷன்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நான் கேட்டேன் அவர்கிட்ட, ஏன்னா ரீக்ரியேஷன்ஸை தாண்டி நம்ம ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணக்கூடாதுன்னு. அவர் அப்புறம் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். அவர்னால தான் அந்த ஒரு கதை, ஷார்ட் ஃபிலிம்ஸ் அதில் இன்னுமே எனக்கு ஐடியா வந்துச்சு. அவர் தான் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தது எனக்கு.
சரி, வாழ்க்கையில வந்து இப்படிப்பட்ட பல தடைகளை தாண்டி வந்து ஒரு வெற்றி பாதைக்கு வந்திருக்கீங்க. இப்போ உங்களோட வெற்றி பாதைக்கு வர வழிவகுத்தவங்களுக்கு நிகழ்ச்சி மூலமாக என்ன சொல்லுவீங்க?
எங்களை விட ரொம்ப டேலண்டானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நானுமே இன்னும் நிறைய விஷயம் பார்க்க இருக்கு. நிறையா நிறைய விஷயம், பல வந்து என்ன சொல்கிறது, நிறைய ஏமாற்றங்கள், நிறையா தடைகள், பிரச்சனைகள் இன்னுமே நிறையா நான் பார்க்க இருக்கேன். ஸோ இப்போ வரைக்கும் என் கூட இருக்க நண்பர்கள், மற்றது பிராண்ட், நம்ம team members, dear fiancee team members, so நம்ம ஜாக்குலின் அண்ட் நம்ம கமல் அண்ணா அண்ட் எல்கே டீமோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் எங்கள் ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி. அவங்களுக்கு தான் மெயினாக இந்த இடத்துல நன்றி சொல்ல நினைக்கிறேன். என்னோட சக்ஸஸ், என்னோட விஷஸ் எல்லாமே அவங்களுக்கு தான் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன்.
மற்றவர்களை நினைத்து வாழ்க்கையில வந்து நிம்மதியை இழக்கக்கூடாது. உதாரணமாக உங்களோட துறையிலையும் வந்து மற்றவர்களை நினைத்து நிம்மதியை இழக்கக்கூடாது. அதுக்கு என்னென்ன சந்தர்ப்பங்களை நீங்க கையாளுவீங்க?
மற்ற ஏட்டஸ்னால் எப்படியுமே எல்லா துறையிலையுமே ஏட்டஸ் இருப்பாங்க. பொலிட்டிக்கலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துலனாலும் ஏட்டஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ ஏட்டஸை வந்து ஹேண்டில் பண்ணுற ஒரு தைரியம் நமக்கு இருக்கணும். ஸோ ஏட்டஸ் கூட நம்மளும் வந்து அவங்க கலாய்க்கிறாங்கன்னா நம்மளும் அவங்களுக்கு வந்து ரகடாக போயிட்டு பேச தேவையில்லை. அப்போ தான் நம்ம பிரச்சனை ரொம்ப பெருசாக போகும். அவங்க நமக்கு திட்டுறாங்களா, நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்தை காட்டுவோம், அவங்கள இன்னுமே ரசிக்க வைப்போம். ஸோ அதனால ஏட்டஸை வந்து சமாளிக்கிற ஒரு தைரியம் மனசில் வேணும்னு நான் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் 3 படமும் வெளியே வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக இப்போ 4வது ஃபிலிம் டியர் ஃபியான்சே, அது இப்போ வந்து 17ஆம் தேதி வந்து ட்ரெய்லர் அவுட் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ட்ரை பண்ணுற ஒரு கதை. இதுக்கு முன்னாடி வந்து யங்ஸ்டர்ஸை, அதாவது நம்ம பாய்ஸை பிடிக்கிற மாதிரி தான் கதை இருந்தது, ஆக்ஷன்ஸாக அந்த மாதிரி. ஸோ இது ஒரு ஃபேமிலி ட்ராமா மாதிரி எடுத்திருக்கோம்.
இப்ப நிகழ்ச்சி மூலமாக ஒரு பாடல் டெடிகேட் பண்ணணும் உங்களோட குலாத்துக்குன்னு சொன்னா என்ன பாடல் நிகழ்ச்சி மூலமாக கேட்பீங்க?
3 படத்துலேருந்து நீ பார்த்த விழிகள் கேட்கலாம். இப்போ 2 பேர் வந்திருக்காங்க. அண்ட் நடிச்சிருக்க ஜெக்யூலினும் எங்களோட டிரெக்டர்.
ஸோ இவங்க தான் எங்கள் டியர் ஃபியான்சேல நடித்த அர்ஷினி என்னும் நேகா.
ஈழத்து சினிமா கலைஞர்களை ஆதரித்து வருகின்ற அவர் துறையில் பணிபுரியக்கூடிய சினிமா நடிகை என்று கூட சொல்லலாம். அவர் இந்த துறைக்கு எப்படி வந்தார், இந்த வாழ்க்கை அனுபவங்களாக இருக்கட்டும், சவால்களாக இருக்கட்டும், வாழ்க்கையில் வந்து ஒரு பெண் என்பவர்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு தாண்டி போக வந்து விட மாட்டாங்க அருகில் இருக்கக்கூடியவங்க. ஸோ இந்த மாடலிங் துறையில வந்து உங்களுக்கு நீங்க நினைச்சீங்களா இந்த மாடலிங் துறைக்கு வருவீங்க இந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி?
ஆக்சுவலி ஸ்கூல் படிக்கும்போது இருந்து எனக்கு மாடலிங் பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஆக்டிங் நான் கண்டிப்பாக நான் எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு விஷயம். லோஷனால தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டிங் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஆக்டிங்கிறது என்னன்னே ஒரு ஐடியாவே இல்லாமல் இருந்த எனக்கு ஆக்டிங்னா என்னன்னு சொல்லி நிறையா பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து லோஷனுக்கு உண்மையில ரொம்ப thanks.
தனக்கான ஒரு அங்கீகாரத்தை வந்து லோஷன் உங்களுக்காக இந்த துறை மூலமாக எடுத்து தந்தீங்க. இந்த துறையில வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கும், நிறைய சவால்கள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி எப்படி இந்த துறைக்குள்ள வந்தீங்க நீங்க?
கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஃபேமிலியோட சப்போர்ட், அப்புறம் நாங்கள் தேர்ந்தெடுக்கிற விஷயத்தை பொறுத்து தான் இருக்குது. நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஒரு நல்ல பாத்தை, கிளியரான பாத்தை நாங்கள் சரியாக தேர்ந்தெடுத்துக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக நமக்கு மூவ் ஆகிடலாம். சில பேர் இருக்காங்க நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறது, நெகட்டிவாக பேசுகிறது, நெகட்டிவ் தாட்ஸோட. அப்போது நான் அதெல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப்பில் எடுத்துக்கொள்ளுவேன். ஏன்னா நெகட்டிவாக திங்க் பண்ணுறது அவ்வளோ சூட்டபிள் ஆகாதனால எதையுமே ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நான் என்னோடய ஜேர்னியை மெயின்டைன் பண்ணிடுவேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் என்னோடய ஃபேமிலிக்கு ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா அவங்க தான் என்னை வந்து சியர் பண்ணி எனக்கு எப்போல்லாம் எனக்கு தேவைப்படுறப்போ அப்போல்லாம் அவங்களோட சப்போர்ட் இருந்திருக்கு. செகண்ட் வந்து லோஷன், பிரையன் அந்த மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸை நான் வந்து thank பண்ணணும். ஏன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து ஒரு டீம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக என்னோட ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் கூட இருந்து என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நான் thank பண்ணுவேன். எல்லாரையும் போல தான் ஒரு பெரிய ஸ்க்ரீனுக்கு வரணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஸோ அதுக்கான முயற்சிகளில் இருக்கிறேன். ஸோ பார்ப்போம்.
எப்பயாவது நீங்க அழுது சாதிச்ச தருணங்கள் இருக்கா உங்களது வாழ்க்கையில?
அம்மா வீட்டில் அம்மா கிட்ட அடம் பிடிச்சி எனக்கு ஷூட் போகணும் அப்படின்னு சொல்லி சண்டை பிடிச்சி அப்படியும் ஸ்டார்ட் பண்ண தருணங்கள் இருக்குது.
சரி, இந்த துறையில வந்து நேரத்தை எப்படி நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி கட்டமைச்சு கொள்ளுவீங்க?
பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். டைமிங் இஷ்யூஸ் தான் நிறையாவே இருக்குது. இருந்தாலும் நாங்கள் ஒரு ஒர்க்குக்கு போகும்போது எங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஏர்லியாக போயிட்டு நாங்கள் எங்களோட செல்ஃபை ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்கிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
இந்த சினிமா துறையில வளரும் போது ஒரு மேக்கப்ன்றது முக்கியமான ஒன்று இல்லையா? ஸோ உங்களோடது மேக்கப், உங்களது தயார்படுத்தலை வந்து இந்த துறையில, அதாவது நீங்க ஒரு படம் நடிக்க போறீங்கன்னு சொன்னா அந்த அதுக்கு முன்கூட்டியே எவ்வாறான ஆயத்தங்களை வந்து மேற்கொள்ளுவீங்க?
எல்லாருக்குமே நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து எல்லாருக்குமே ஒரு செல்ஃப் மேக்கப் பண்ணக்கூடிய ஒரு இது இருக்கணும். ஏன்னா பேசிக் மேக்கப்ஸ் அவங்க தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவங்க டெய்லி லைஃப்பில் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது அவங்களோட செல்ஃப் அவங்க எப்படி கேரி பண்ணுறதுன்றது அவங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம்.
உங்களோட கண்ணீரின் வழியை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு நினைச்ச சந்தர்ப்பம் இருக்கா உங்களுக்கு இந்த துறை மூலமாக?
வழமையாகவே நாங்கள் நார்மலாகவே யார் முன்னாடியும் நான் அழமாட்டேன்.
அம்மா கிட்ட மட்டும்தான்.
நீங்க யார் என்பதை புரிய வைக்கிற ஒரு துறையாக வந்து இந்த மூன்றாவது திரைப்படம் இருக்கு என்று சொல்றாங்க. ஸோ உங்களை திரையில பார்க்கும்போது உங்களுக்கு உங்களது மனநிலை எப்படி இருக்கும் அந்த தருணத்துல நீங்க பார்க்கும்போது?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எனக்கு மட்டும் இல்லாமல் என்னை விட என்னோடய ஃபேமிலி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப எக்ஸைட்டாக இருப்பாங்க.
உள்ளத்துல நிம்மதி இருந்தா தான் வந்து வாழ்க்கையில படிக்கலுக்கு போகலாம்னு சொல்லுவாங்க. உங்களோட வாழ்க்கையில அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கு, அது பற்றி?
கண்டிப்பாக நமக்கு வந்து மோட்டிவேஷன் எப்படி கிடைக்குதுன்னா, நமக்குள்ளே வர பாசிட்டிவ் வைப்பால். அந்த பாசிட்டிவ் வைப் வரதுக்கு எங்களோட சரௌண்டிங், எங்களை சுற்றி இருக்கவங்க தான் ரொம்ப முக்கியம். ஸோ அவங்க நமக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவ்வளோ தூரம் தான் நம்மளால் போக முடியும்.
பங்க்சுவாலிட்டி என்ற ஒரு விஷயத்தை முன்வைச்சிங்க. ஸோ இந்த துறையில வந்து பாசிட்டிவா இருக்கணும்னு சொன்னா என்னென்ன முயற்சிகளை நீங்க பின்பற்றுவீங்க?
பாசிட்டிவாக இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு பிடிச்சதை நம்ம பண்ணணும். மற்றவங்களோட கமெண்ட்ஸை நாங்கள் கன்சிடர் பண்ணணும் ஒரு நல்ல விதத்தில். அதை நெகட்டிவாக கன்சிடர் பண்ணாமல் அதில் இருக்க நல்ல விஷயங்களை எடுத்து நமக்கு எது பிடிச்சிருக்கோ நம்ம கெரியருக்காக நாங்கள் மூவ் ஆன் பண்ணணும். அந்த ஸ்டோரி சொல்லும்போது எனக்கு ஸ்டோரி பிடிச்சிருந்தது. எனக்கு எந்த இஷ்யூவும் இருக்கல. ஏன்னா பிரையன் அண்ணா எக்ஸ்பிளைன் பண்ண விதத்தில் எனக்கு புரிஞ்சது அங்கே எந்த ஒரு தடங்களுமே இருக்காதுன்னு. அதே மாதிரி ஷூட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் ரொம்ப க்ரூ வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ், ரொம்ப ஃப்ரெண்ட்லி. அப்புறம் எனக்கு எந்த ஒரு ஹெரஸ்மெண்ட்டும் இருக்கல்ல. எனக்கு ஆக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன் க்ரியேட் பண்ணி கொடுத்தாங்க. இப்போதைக்கு மாடலிங் ப்ளஸ் ஆக்டிங் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃப்யூச்சரில் எனக்கு ஃபேஷன் டிசைனிங்கும் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் இருக்குது. ஸோ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முன்னே நான் வந்து மாடலிங்க்கு வரும்போது நிறையா பேர் வந்து சொல்லியிருக்காங்க, நான் அதுக்கு கேப்பபிளாக இல்லை, நான் அதுக்கு சூட்டபிளாக இல்லை. மேபி அப்போ அப்படி இருந்திருக்கலாம். இருந்தாலும் நம்மளோட கெரியருக்காக நாங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். பர்சனலி என்னோட மெயின் மோட்டிவேஷனாக நான் என்னையே தான் எடுத்துப்பேன். ஸோ நான் எப்பெல்லாம் டவுனாக ஃபீல் பண்ணுறேனோ அப்போ ஒரு சாங்கை கேட்டு நானே என்னை ரிலாக்ஸ் பண்ணிப்பேன். அதையும் தாண்டி என்னால் முடியலைன்னா ஒரு நல்ல கம்பேனியன் இல்லைன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட், அப்படி நான் என்னோட
இந்த சினிமா துறையை தாண்டி நேரத்தை வீணடிக்காம நீங்க என்னென்ன பொழுதுபோக்கு அம்சங்களை மேற்கொள்வீங்க மாடலிங்கையும் தாண்டி?
ஆக்சுவலி ஷூட்டுக்கு போயிட்டு வரும்போதே ஹாஃப் டே முடிஞ்சிரும். ஸோ நான் ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் நான் என்னோடய ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அவங்களோட மைண்ட் செட்டை, மென்டாலிட்டியை நம்மளால் மாற்ற முடியாது. ஸோ அவங்க சொல்கிறதையும் ஒரு கமெண்ட்டாக எடுத்துக்கிட்டு நம்மளோட ஜேர்னியை மெயின்டைன் பண்ணிடுவேன்.
அந்த டைம்ல வந்து கோபத்தை கட்டுப்படுத்த இயலாத சந்தர்ப்பத்துல எப்படி உங்களோட கோபத்தை கட்டுப்படுத்துவீங்க நீங்க?
கோவத்தை கட்டுப்படுத்த இல்லாத சமயத்தில் நாங்கள் பேசாமல் இருக்க அளவுக்கு நல்லோம். நாங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம அமைதியாக இருக்கோமோ அவ்வளோ நல்லோம்.
எமக்கான காலம் வரும்போது எமக்கான கதைகளை கண்டிப்பாகவே சொல்லியே ஆக வேண்டும் என்ற தருணத்தில் வந்து இந்த நேரத்தில் எங்களோட மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இந்த குழாம் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குழாத்திலே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் எங்களது குறுந்திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய இயக்குனர் பிரைன் அவர்களோடு உரையாடலாம்.
இந்த துறைக்குள்ள நான் வந்து 2019லேருந்து இருக்கேன். ஸோ சின்ன வயசுலேருந்து இந்த துறைக்கு வரணுங்கிறது தான் ஆசை. ரொம்ப தடங்கள் வந்துச்சு. அது மாதிரி நிறையா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணேன், நிறையா ப்ராஜெக்ட்ஸ் ட்ராப் ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்போ ஒரு வழியாக இந்த டிஎஃப்என்ஸுங்கிற ப்ராஜெக்டை நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேங்கிறத தாண்டி முடிச்சிட்டோம். இது ஒரு பெரிய டீம் ஒர்க் ஒன்று. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீமே ஒர்க் பண்ணிச்சு. ஸோ கடைசியில் ஒரு வழியாக இந்த ப்ராஜெக்டை முடிச்சிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் ப்ராஜெக்ட் வரும். அதே மாதிரி அந்த ப்ராஜெக்டோட ஒரு பாட்டு தான் நீங்கள் முன்னுக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ப்ராஜெக்ட்டும் வரும், கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். நல்ல படமாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள், மீட் பண்ணலாம்.
சரி, இந்த ஈழத்து சினிமா கலைஞர்களாக இருக்கட்டும், நடிகை நடிகர்களாக இருக்கட்டும், அவர்களை வந்து எப்படி தேர்ந்தெடுப்பீங்க நீங்க?
இப்போ நாங்கள் வந்து ஸ்கிரிப்ட் எழுதும் போதே மோஸ்ட்லி டிரெக்டர்ஸ் வந்து மைண்டில் ஒன்று வச்சுட்டு தான் எழுதுவாங்க. ஸோ இந்த ஆக்டர் நடித்தா நல்லா இருக்கும்னு அப்படியே ஒரு ஸ்கிரிப்ட் தான் எழுதுவாங்க. மோஸ்ட்லி எங்களுக்குள்ளேயே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம கூட இருக்காங்க நிறையா டேலண்டான ஆர்டிஸ்டெல்லாம். ஸோ அவங்களெல்லாம் வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக நானும் மைண்டில் இன்னொரு ஆக்டரை வச்சு தான் எழுதினேன். பட் அவர் வந்து அவரை வச்சு எடுக்க முடியலை, நிறையா தடங்கள் வந்தனால. ஸோ அதுக்கப்புறம் இந்த டிஎஃப்ஏ ஆன்சர் ஸ்கிரிப்ட் ஒரு 4-5 வருஷமாக போயிடுச்சு. கடைசியில் ஒரு வழியாக எல்கே என்டர்டெயின்மெண்ட் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு போயிட்டு நம்ம லோசன் கிருஷ்ணாவை மீட் பண்ணேன், நம்ம ஆக்டர். ஸோ ஒரு வழியாக அவரை பார்த்தோன்னு ஓகே இந்த கேரக்டருக்கு அவர் செட் ஆவார், அவர் செஞ்சால் பொருத்தமாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்தோம், செட் ஆகிடுச்சு. அதே மாதிரி தான் இப்போ ஜாக்லின் சார்ல்ஸ் நம்மளோட நேகா வந்து அவங்களோட ரோலை பர்ஃபெக்டாக அவங்க பண்ணாங்க. ஸோ அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு விளங்கிச்சு, ஓகே இவங்க வந்து இந்த ரோலுக்கு மேட்ச் ஆவாங்க, இந்த ரோலுக்கு இவங்க தான் செட் ஆவாங்க. இவங்களை தாண்டி எனக்கு யாரும் அப்படி யோசிக்க முடியல. இவங்களை பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க பார்க்க முன்னாடி நிறைய பேர் மைண்டில் இருந்தாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் கண்டக்ட் பண்ணிக்க முடியும், அவங்களெல்லாம் பெருசாக ரீச் பண்ணிக்க முடியலை. அதே மாதிரி ஒரு வழியாக ஜாக்லின் சார்ல்ஸ் வச்சு முடிச்சிட்டோம். அதே மாதிரி அடுத்து ஹரிஹரன் ப்ரோ, அவர் வந்து நீங்கள் படத்தில் பார்ப்பீங்க அவரோட கேரக்டர் என்ன மாதிரின்னு. ஸோ அவர் இன்னொரு லீட் ரோலாக இருப்பார். அவரும் அவரோட கேரக்டரை செம்மையாக பண்ணியிருக்காரு. அடுத்து நாலாவதாக மலையகம் தேவராஜ் ப்ரோவை நாங்கள் இன்னொரு லீட் ரோலுக்கு எடுத்திருக்கோம். இந்த 4 கேரக்டரை சுற்றி தான் இந்த படமே நடந்துகிட்ருக்கும். ஸோ நான் ஸ்கிரிப்ட் எழுதும் போது வேறு ஒருத்தங்க தான் மைண்டில் இருந்தாங்க. பட் எனக்கு வாய்ப்பு கிடைக்காதனால எனக்கு கிடைச்சவங்கள வச்சு மெச் ஆவாங்க, ஓகே இவங்க சூட் ஆவாங்கன்னு நினச்சி நான் படத்தை எடுத்தேன். கடைசியில் ஒரு வழி அவுட்புட்டும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் படத்தை பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
இதெல்லாம் வந்து கட்டமைக்கும் போது நேரம் என்றது ஒரு வந்து முக்கியமானதாக இருக்கும். உங்களது தனிப்பட்ட வாழ்க்கையா ரீதியாக இருக்கட்டும், சினிமா துறை ரீதியாக இருக்கட்டும், எப்படி வந்து நேரத்தை வந்து கட்டமைச்சு கொள்ளுவீங்க?
ஓகே, இங்கே நேரங்கிறது தான் ரொம்ப பிரச்சனையாகவே அமைஞ்சிச்சு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்ட் போன அக்டோபர் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் தான். பட் நிறையா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், ரொம்ப டீமுக்குள்ள பிரச்சனை, ஒரு ஒரு ஆட்களுக்கு டேட் பிரச்சனை, அதே மாதிரி பட்ஜெட் பிரச்சனை, லொக்கேஷன் பிரச்சனை, என்னென்ன பிரச்சனை வரையில தான் அந்த எல்லா பிரச்சனையும் இந்த ப்ராஜெக்டில் நாங்கள் எல்லாருமே ஃபேஸ் பண்ணோம். ஸோ லோசன் கிருஷ்ணாக்குன்னு ஒரு செப்பரேட் ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபேன் பேஸ் வந்து என்னைய தான் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே ரொம்ப டிலே ஆனதுக்கு. ஸோ ஒரு கட்டத்தில் இந்த டிஎஃப் ஆன்சர் ப்ராஜெக்ட் வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு. எல்லாருமே மீம் வச்சு கலாய்க்கிறானுங்க. முக்கியமாக கேமரா பின்னாடி இருக்கிற ஒரு பயப்புல ரொம்ப கலாய்க்கிறாப்புல. கடைசியில் ஒரு வழியாக நாங்கள் அவுட்புட்டை முடிச்சதே எனக்கு அது ஒரு பெரிய வெற்றி.
இந்த டீமை வச்சு நான் மேய்ச்சி ஒரு வழியாக எல்லாரையும் ஒரு நாள் கடைசியில் வர சொல்லி மீட் பண்ணி படத்தை முடித்து ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் படத்தை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். அது ஒரு பெரிய வெற்றி எங்களோட ஹோல் டீமுக்கு. ஸோ படத்தை பாருங்கள், புரியும்.
யாரிடம் வந்து அதிகம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பற்றி உங்களோட கருத்து என்ன?
ரொம்ப க்ளோஸ் ஆகவும் கூடாது, அதுக்குன்னு க்ளோஸ் இல்லாமல் இருக்கவும் கூடாது. ஸோ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க, அதாவது இப்போ மீடியா ஃபீல்டு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட மோட்டிவ், எங்களோட மோட்டிவ், அதாவது எங்களோட நோக்கம் இருக்கிற ஆக்களோட க்ளோஸாக இருங்க. ஸோ அவங்களோட, ஏன்னா அவங்களோட இருந்தால் தான் அவங்களோட பாதையில் நாமளும் போக முடியும். அதே மாதிரி எங்களோட பாதையில் அவனுங்க போக முடியும். ஸோ எல்லாரோடையும் க்ளோஸாக போகாதீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களோட உங்களோட கேரியர் என்ன, உங்களோட நோக்கம் என்னன்னு புரிஞ்சிக்கிறவங்களோட க்ளோஸாக இருங்க. ஸோ உங்களோட கரியரை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதே மாதிரி ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும் அந்த ஆக்களோட.
சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் தான் இவ்வளவு தூரம் உங்களை கூட்டி வந்திருக்கு. ஸோ இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொன்னா என்னென்ன முயற்சிகளில் ஈடுபட்டு வாரீங்க?
அடுத்து ஸ்ட்ரைட்டாக ஃபீச்சர் ஃபிலிம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து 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 நம்ம கேமரா பின்னாடி இருக்கார் ஒரு பைப்பில், அவரை வச்சு ஒரு படம் எடுத்து ரொம்ப ஆடிட்டே இருக்காருப்பா. ஸோ அவரை வச்சும் படம் எடுத்து எடுத்து, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து நிறைய கண்டெக்ட்ஸ் எடுத்து நம்மளாலே முடியும்ப்பா. அதாவது ஸ்ட்ரைட்டாக ப்ரொடியூசர் கிட்ட போயிட்டு நான் படம் எடுக்கிறேன்ப்பா காசு கொடுப்பான்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நம்மளால் இதெல்லாம் பண்ண முடியும், என் டேலண்ட் இது தான், அந்த மாதிரி ஒரு பாதையில் போயிட்டு ஒரு ப்ரொடியூசரை ரீச் பண்ணி ஒரு ஃபீச்சர் படத்தில் நம்ம பேர் written and directed by Brian அப்படின்னு இருக்கும்போது பின்னுக்கு ஒரு 10 பேராச்சும் விசில் அடிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் படம் வரைக்கும் போகணுங்கிறது தான் என் நோக்கம். ஸோ will see, try பண்ணி பார்க்கலாம்.
வேதனையும் சோதனையும் வந்து இந்த மனிதர்களால் வந்து வரும் இல்லையா? நம்மளையும் தாண்டி மனிதர்கள் வந்து நிறைய தடங்களாக இருப்பாங்க. அந்த மனிதர்களுக்கு வந்து நிகழ்ச்சி மூலமாக என்ன கூறு வருவீங்க?
சோதனைகள் சோதனைகள் தாண்டி தானே சாதனைகள் வரும். ஸோ அந்த மாதிரி எத்தனை தடங்கள் இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் மேலே தன்னம்பிக்கை இருந்தால் போதும். அதே மாதிரி உங்களை சுற்றி தன்னம்பிக்கை இருக்கிறவங்கள உள்ளே வச்சுக்குவாங்க. ஏன்னா டிமோட்டிவேட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க இங்கே. ஸோ அவங்களெல்லாம் பெருசாக நான் முதல்ல சொன்ன மாதிரி க்ளோஸாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா உங்களோட கெரியர் என்ன, உங்களோட பாதை என்னன்னு அவங்களுக்கு புரியாது. ஸோ உங்களை புரிஞ்சிக்கிறவங்கள மட்டும் உங்கள் கூட வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளை புரிஞ்சிக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் சாதனைக்கு போகலாம், சோதனையை தாண்டி.
உங்களோட மனத்தை வந்து திடமாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி காதல் ரீதியான வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கீங்களா? இல்லை வந்து காதல் ரீதியான வாழ்க்கையை உங்களுக்கு இனி வரும் காலங்களை எதிர்பார்க்குறீங்களா?
காதல் வாழ்க்கை என்பது எப்படி, முதல்ல நாம நம்மளை பார்த்துக்க தெரிஞ்சிருக்கணும். அப்போ தானே நம்மளை நம்பி யாராச்சும் வருவாங்க. ஸோ காதல் வாழ்க்கை இன்னும் டவுட்டான ஒரு விஷயம்தான்.
சரி, காதல் வாழ்க்கையில வந்து ஒரு பெண் உங்களோட வாழ்க்கைக்கு வரணும்னு சொன்னா எப்படி இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க?
என்ன மாதிரி இருக்கணும்னா புரிஞ்சிக்கணும்.
குடும்ப குத்து விளக்கா இருக்கணும் அப்படி.
ஆமாம், அந்த மாதிரினே வைப்போம். ரொம்ப புரிஞ்சிக்க இல்லை, அவ்வளோ எனக்கு பெரிய ஆசைலாம் என்னை புரிஞ்சுக்கிட்டா போதும், அவ்வளோதான் மேட்ரு.
சரி, உங்களோட வாழ்க்கையில வந்து இதுவரையில ஏதாவது விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டிருக்கிறீங்களா?
பர்சனல் விஷயங்களை தாண்டி இப்போ இந்த மீடியாவில் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா நிறையா ப்ராஜெக்ட்ஸ் நான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக எழுதியிருப்பேன், ரொம்ப ஆசைப்பட்டு ஸ்கிரிப்டெல்லாம் எழுதியிருக்கேன்.
அப்படி எடுத்து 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 கடைசியில் ஒரு வழியாக படத்தோட அவுட்புட்டை பார்க்கும்போது ஓகே நம்ம நினச்ச மாதிரி வந்து இல்லைன்னு நிறையா ப்ராஜெக்ட்ஸ் ட்ராப் ஆகியிருக்கு. 1 2 இல்லை 4 5 கிட்ட ட்ராப் ஆகியிருக்கு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி மன கஷ்டமாயிரும், ஏண்டா இப்படி ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி. பட் அதே மாதிரி திரும்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி ட்ராப் ஆன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி மேபி அவுட்புட் நல்லா வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
உங்களது திறமைகள் நிராகரிக்கப்படாமல் இன்னும் உங்களது இந்த துறையில் சார்ந்த ரீதியில் நீங்கள் உங்களது பயணம் இன்னும் வெற்றிகரமாக அமைய உங்களுக்கும் உங்களது துறையின் கீழ் வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்போ நிகழ்ச்சியில் ஒரு பாடல் ஒளிபரப்பாக இருக்கு. நிகழ்ச்சியில் என்ன பாடல் விரும்பி கேட்பீங்க?
நீயும் நானும் அன்பே.
அழகான பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்திருக்கின்றோம். இப்போ வந்து நிகழ்ச்சியை முடிச்சுக்கொள்கிற நேரம் வந்துட்டு இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் சல்மானுடன் அனுஷியா. வணக்கம்.